அமெரிக்காவின் அனகொண்டா, மிகப்பெரிய மலைப்பாம்பு, மஞ்சள் நிறத்தில் இருக்கிற வித்தியாசமான ஒரு மலைப்பாம்பு, பாம்புகளை தொட்டு பார்க்குற மாதிரி ஒரு பிளேஸ். இந்த Guindy National park நீங்க எப்படி வரதுன்னா, நீங்க எங்க இருந்தாலும் Chennai க்கு வந்து சேருங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பஸ் அல்லது மெட்ரோ வழியாக நீங்க Guindy வந்து சேருங்க. இதுக்கு முன்னாடி Guindy Children park ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இதுக்கு வாங்க. வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், Chennai பாம்பு பண்ணை. இது எங்கே இருக்குன்னா Guindy. இது வந்து Chennai பாம்பு பண்ணை வந்து இது என்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து விடுமுறை நாட்கள், சரிங்களா? இது வந்து 9 மணிலேருந்து 5:30 வரைக்கும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. உள்ளே வந்து என்ட்ரன்ஸ் வந்து உள்ளே பார்த்தா அமெரிக்காவின் அனகொண்டா உள்ளே இருக்கா அப்படின்னு பார்த்தா மஞ்சள் அனகொண்டா, குட்டி அனகொண்டா உள்ளே பாரு. இதுதான் அந்த அனகொண்டாவா. முதல் முதல்ல நான் பார்த்த அனகொண்டா இங்கே தான். அதுவும் இவ்வளோ கிட்டத்தில் ஒரு கண்ணாடி வழியாக நம்ம பார்க்குற அனகொண்டா எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுங்களா? வித்தியாசமாக இருக்குது இந்த அனகொண்டா. இங்கே ஒரு படைகள் வந்து பெரிய மலைப்பாம்பு ஏதோ பிடிச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. இதுக்குள்ளே குட்டி குட்டி ஃபிஷ்ஷெல்லாம் இருக்குது. நீ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு இங்கே வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது மாதிரி ஒரு பிளேஸ். அதுக்கப்புறம் உப்பு நீர் பாம்பு. என்னடா சொல்கிறீங்க, உப்பு நீர் பாம்புலாம் இருக்கா அந்த உலகத்தில் அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்ட பாம்பு தான் இங்கே. துறவி நண்டு. இந்த நண்டு மூவ் பண்ணுறது அப்படியே தெரியுதுங்களா பாருங்கள். கொஞ்சம் ஸ்லோவாக நீங்கள் பாருங்கள், மூவ் பண்ணும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை ஓடுறதை பாருங்கள், ஓடுதுங்களா? வித்தியாசமாக இருக்குது இந்த நண்டு. இப்படி தான் இருக்குமான்ட்டு நான் ஃபஸ்ட் டைம் இதை பார்த்துருக்கேன் இங்கே தான். அது இல்லாமல் நல்ல பாம்பு, நம்ம இந்த நாகப்பாம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் நம்ம ஊரில் இங்கே வந்து நல்ல பாம்புன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கண்ணாடி விரியம், வா வித்தியாசமாக இருக்குது, அழகாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் கட்டு விரியன், இதெல்லாம் நம்ம வில்லேஜ் சைடே இருக்குது. இங்கே ஒரு பானைக்குள்ளே நல்லா தூங்கிட்டு இருக்குது. இங்கே எதுவுமே ஆக்டிவாக இல்லாத மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது. அடுத்து விஷம் உமிழும் நீர். இது வித்தியாசமாக நான் பார்த்ததுல உண்மையாக சொன்னால் ஃபஸ்ட் டைம் இந்த ஒயிட் பிளாக் கலரில் பார்த்துருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர், லேடிஸ், ஃபேமிலிஸ், சில்ட்ரன்ஸ் எல்லோரும் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுற மாதிரி. இதோட டோக்கன் டிக்கெட் எவ்வளோன்னு தெரியுமா? 20 ருபீஸ் கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். அடுத்து அமெரிக்காவின் பச்சை ஓனாயா. டேய் என்னடா சொல்கிறீங்க, அமெரிக்காவிலாம் இந்தியாவுக்கு வாங்கிட்டு வரீங்களா? வா நல்லது தான், நம்ம இந்தியா கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுது. அதுக்கப்புறம் இது பச்சோந்தி, நம்ம வில்லேஜ் சைடுலாம் இருக்குது மோஸ்ட்லி. இங்கே பச்சோந்தி எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ அங்கங்கே அவங்கவுங்களுக்கு மரம் பிளேஸ் பிடிச்சி வச்ச மாதிரி பச்சோந்திலாம் இருக்குது. அதெல்லாம் நான் பார்க்குறோம். அதுக்கப்புறம் இந்தியாவின் மலைப்பாம்பு, வாடா குட்டி அப்படின்னு பார்த்தா பெரிய மலைப்பாம்பு. வாவ், இந்த சில்ட்ரன்ஸ் நல்ல ஒரு பிளேஸ், நல்ல ஒரு அமைதியான ஒரு பிளேஸ். உள்ளே வந்து ஒரு பார்க் மாதிரி தான். இங்கே வந்து இந்த ஒயிட் கலரில் இருக்கிற பாம்பு நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். மஞ்சள் ஒயிட் வித்தியாசமான ஒரு பாம்பு. வாவ், பார்க்குறதுக்கே அவ்வளோ இருக்கும். உள்ளே ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது. ஆணு பெண்ணா என்னன்னு தெரியல, பட் இவ்வளோ இருக்குது. இவ்வளோ கூட்டம் இந்த பிளேஸில் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, இதை வந்து அப்படியே உருவாக்கியிருக்காங்க, தண்ணி அப்படியே ஒழுகி உள்ளே வரத்துக்கு. இது பாம்பு எல்லாம் எங்கே இருக்குன்னா குட்டி குட்டி அங்கங்கே இருக்குது. இங்கே ஒரு பாம்பு இருக்குது. இது பார்க்குறாங்க பார்த்தீங்களா, உள்ளே செயற்கையாக வந்து இது மாதிரி உருவாக்கி வச்சுருக்காங்க மலைப்பாம்பு. இந்த மலைப்பாம்பு எல்லாமே பார்க்குறோம். உள்ளே எங்கே இருக்குன்னே தெரியல.
அடுத்து முதலை, குட்டி முதலை. நம்ம ஒகேனக்கல்லையும் குட்டி முதல்லாம் இருக்குது, முதல் பண்ணையினே இருக்குது. இங்கே சின்ன சின்னதாக இங்கே பாருங்கள் என்ன பண்ணுது, எல்லாம் தூங்கிட்டுருக்கு. எல்லாம் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிட்டுருக்குன்னு நாம் நினைக்கிறோம். இங்கே ஒன்று வாயை பொழந்துட்டுருக்கு பெருசாக. இங்கே குட்டி குட்டியான ஒரு முதலைகள். நான் பார்த்ததில் முதலை வந்து டிஃப்ரெண்ட்டான முதலெல்லாம் இங்கே இருக்குது. இதை நார்மல் முதலை நம்ம டிவிலாம் பார்த்துருக்கோம். இப்போ இதோட ஹிஸ்ட்ரி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா. அடுத்து நான் பார்க்குற முதலை வாங்க வேறு முதலை பிளேஸ்க்கு போகலாம். அங்கேயும் இருக்குது, அந்த மூலையில் இருக்குங்களா. இப்போ இந்த குட்டி முதலோட வாயை பார்த்தீங்களா, ஒரு முளை இருக்கும். அதில் பல்லு அப்படியே கூசு கூசாக அதை கடிச்சு அப்படியே கத்தாரிச்சு விட்டுரும். இங்கே பாருங்கள், ஒரு குளத்துல ஒரு பறவை இருக்குது, இங்கே மீன் போட்டிருக்கு. இது வந்து கொக்கு சாப்பிடுமா முதல்ல சாப்பிடுமான்ட்டு ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குது. இப்போ ஆல்ரெடி இருக்கிற குளத்துல இருக்கிற மீனை வந்து எனக்கு வேண்டான்ட்டு அப்படியே தள்ளி விடுது. அது வந்து செத்து போச்சுல, அதனால் அது சாப்பிடலை. இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற முதல்ல வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இவ்வளோ கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக சொல்லணும்னா இது வீக்கெண்ட்லன்றதால ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்லி லேடிஸ் தான் அதிகமாக இருக்காங்க. இங்கே என்னடா பாம்பு வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தா கொம்பேரி முக்கம் பாம்பு மரத்து மேலே ஏறி உட்காந்துருக்காரு. அதை பார்த்துட்டு இங்கே பச்சை பாம்பு, பச்சை பாம்புனா பச்சை மரத்தில் தானே இருக்கும். இது என்ன நீரா, இது பாம்பு என்னன்னு தெரியல. எல்லாம் வித்தியாச வித்தியாசமான பாம்புலாம் இங்கே வச்சுருக்காங்க. கேட்டால் இங்கே தான் வந்து ஒரு பாம்பு மட்டும்தான் ஆக்டிவாக இருக்குது. அடுத்து ஓநாய். இந்த ஓநாய்க்கு இதுக்குள்ள ஓநாய், ஆமை இதுக்குள்ளெல்லாம் நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம். இதுக்கு தனியாக ஒரு டிக்கெட் இருக்குது, கொடுத்து நீங்கள் ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்து ஃபோட்டோலாம் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்குமே பர்மிஷன் இருக்குது, சரிங்களா. இது வந்து செப்பரேட்டாக இதுக்குள்ளே இருக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த ஆமை கூட ஃபோட்டோ எடுக்கிறது, ஆமை கூட தொட்டு பார்க்குறது, ஓநாயை தொட்டு பார்க்குறது, பேர்ட்ஸ் எல்லாம் தொட்டு பார்க்குறது. அது இல்லாமல் இங்கே மியூசியம் இருக்குது, சரியா. இந்த ஸ்னேக்கோட மியூசியம் உள்ளே போய் பார்த்தா ஏன்டா இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். ஒரு பாட்டிலுக்குள்ளே செத்த தவளை வகை. இங்கே பார்த்தீங்களா, இந்த பங்கிறது தவளை, பல்லி, இந்த பங்கிறது பாம்பு, மீன், வித்தியாச வித்தியாசமாக எல்லாம் சாகடிச்சு வச்சுருக்காங்க. இல்லை செத்து போனதை வச்சு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு அமிலம் மாதிரி எதோ கலக்கி அது தெரியல. பட் இங்கே ஓனா இருக்குது, பல்லி இருக்குது, கடுவா இருக்குது, இங்கே பாம்பு இருக்குது. இங்கே ரெண்டு பாம்பு படம் எடுக்கிற மாதிரி இருக்குது. உண்மையாக இருக்குன்னு பார்த்தா அது ஒரு பொம்மை. அதுக்குள்ளே பார்த்தா இங்கே ஒரு நாகப்பாம்பு. என்னடா முட்டை வச்சுருக்கா, முட்டை வச்ச பாம்பு இதுவரையும் நான் பார்த்ததில்ல. இங்கே வந்து பார்த்தா சும்மா உருவாக்கி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு கண்காட்சி தானே, அதை நான் பார்க்கவே இல்லை. கண்காட்சிக்கோசரம் அழகாக இப்படியே வச்சுருக்காங்க. ரெண்டு முதல்ல இங்கே என்னடா லவ்வாக பண்ணுது. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு அனகொண்டா, ஒரு மானை முழங்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ. இது செம்மையாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஓநாய், கடுவான், பச்சை ஊந்தி செம்மையாக இருக்குது. இது அவங்கவுங்க மரத்தில் இதெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. அவங்கவுங்களுக்கு வேணும்னா பிடிச்சி வச்சுருக்காங்க.
இந்த மாதிரி வீடியோ உங்களுக்குலாம் வேணும்னா நம்ம Travel Vijay வந்து ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வீடியோ எடுத்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ராவல் பண்ணுவோம். டெம்பிள் அண்ட் ட்ராவலை ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் இந்த வேர்ல்டு அப்படின்ட்டு நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை. அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். Thank you, love you all, bye bye. இந்த வீடியோ எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.